முதல் முதல்ல வந்து இலங்கை தமிழர்கள் சுட்டுக் கொல்றாங்கன்றதுக்காண்டி நாகப்பட்டினத்தில் மாநாடு போட்ட முதல் நடிகர் தளபதி விஜய் அவர்கள் தான். அறிவில்லைன்னு சொல்றவங்களாம் நீங்கன்னா அறிவு மேதாவிகளா, அறிவு ஜீவிகளா? பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சுட்டு தான் நீங்க பிறந்தீங்களா? பிறக்கும் போதே வரலாறு தெரிஞ்சுக்கிட்டு தானே வரீங்க. அது ஏன் ஒருத்தர் வரும்போதே அவரை மட்டம் தட்டுறீங்க? உங்க பயத்துக்கெல்லாம் பயப்படுறவர் எங்க தளபதி கிடையாது. நீங்க அவதூறுகளையும் பொய்களையும் அள்ளி வீசிட்டு இருந்தா அதை புறக்கணிச்சுட்டு நாங்கள் மக்களை நோக்கி போறோம். மக்கள் அதுக்கான பதில் கொடுப்பாங்க.
200 கோடி சம்பளத்தை விட்டுட்டு அரசியல்ல வராரு. இவர் இதுவரையும் சம்பாதிச்ச சொத்துக்களை காப்பாத்துறதுக்காக தான் வராரு. கமல்ஹாசனுக்கு இருக்கிற ஒரு கிரியேட்டிவ் திங்கிங் கூட வந்து விஜய் அவர்களுக்கு இல்லை.
இவங்க இன்னைக்கு எந்த கொடி வந்து சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு சொல்றாங்களோ இந்த கொடி தான் வந்து அசைக்க முடியாத ஒரு சக்தியா தமிழ்நாட்டில் மாறப்போகுது. நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கு. 20 வருஷத்துக்கு அவர் தான் ராஜா. அந்த அனுப்பிட்டான் மடியில கணம் இல்ல, வழியில பயம் இல்ல.
அதான் ரைடு அனுப்புறாங்களே. 23ஆம் தேதி மிகப்பெரிய ஒரு மாநாடு பிளான் பண்ணிருக்கீங்க. இதுல எந்த மாதிரி குட்டி ஸ்டோரி எதிர்பார்க்கலாம்?
இல்ல இல்ல, அது குட்டி ஸ்டோரிக்கெல்லாம் இனி வாய்ப்பே கிடையாது. இனி ஸ்ட்ரைட்டா அடிதான். இனி குட்டி ஸ்டோரிலாம் கிடையாது. அரசியல்வாதி விஜய் இனிமே குட்டி ஸ்டோரி கதை சொல்றதுக்கு நான் நடிகரா? அரசியல்வாதி விஜய் அவர் டிரான்ஸ்ஃபர் ஆகி ரொம்ப நாள் ஆச்சு தலைவா.
விஜயோட இந்த அரசியல் பேச்சுகள் எந்த அளவுக்கு மற்ற கட்சிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்?
யார் வேணாலும் பேசலாம், எல்லாரும் வந்து கலைஞர் ஆயிட முடியாது. எதுகை மண்ணில் பேசினா எல்லாரும் அண்ணா ஆயிட முடியாது.
இந்த 2026 தேர்தல் எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா தளபதிக்கு கை கொடுக்கும் நம்புறீங்க?
அதுதான் மேட்ரு. என்னன்னா அரசியல் வரத்துக்கு முன்னாடியே ஒரு 10-12% வாக்கோட உள்ள வராரு இவரு. புரியுதுங்களா நான் சொல்றது?
Cinemazda நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தின் செய்தி தொடர்பாளர் திரு ராம்குமார் அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் பிரதர்.
வணக்கம் வணக்கம்.
விஜய் அவர்களுக்கு சினிமாவில் இருக்கிற ஒரு அறிவு கூட வந்து பார்த்தீங்கன்னா அரசியல்ல பயணிக்கிற அந்த ஒரு அறிவு கொஞ்சம் கம்மியா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இருந்துட்டே இருக்கு. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, விஜயகாந்த் அவர்கள் அரசியல் வர்றதுக்கு முன்னாடி தன்னோட கோட்பாடுகளா இருக்கட்டும், தன்னோட கருத்துக்களையா இருக்கட்டும், அதை வந்து ரொம்பவே போல்டா தன்னோட படங்கள் மூலியமா வெளிப்படுத்திட்டு வந்துட்டு பாரு. ஸோ அந்த பேட்டர்னை தான் எம்ஜிஆர் அவர்களும் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தார். ஐ மீன் எம்ஜிஆர் அவர்கள் ஃபாலோ பண்ண விஷயத்தை தான் விஜயகாந்த் அவர்களும் ஃபாலோ பண்ணாங்க. ஓகே, அப்படி இருக்கும்போது இந்த படத்துக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு படத்துக்கு அப்புறம் நேரடியாக வந்து அரசியல் களம் காண போறாரு. அப்படிங்கும்போது இவரோட கருத்துக்களை பதிவு பண்ணதுக்கான ஒரு படமா எதுவுமே இல்லையே அப்படின்ற ஒரு கேள்வி இருந்துட்டே இருக்கு.
அவர் படத்துல கருத்து பதிவு பண்ணலே தவிர அவர் வந்து சமூகத்துல என்னவா பிரதிபலிக்கிறார், மக்கள்கிட்ட என்னவா பேசியிருக்கார், என்னென்ன விஷயங்கள்லாம் அவர் பதிவு பண்ணியிருக்காருன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் உங்களுக்கு வேணும்னா கூட நான் பட்டியலிடுறேன். முதல் முதல்ல வந்து இலங்கை தமிழர்கள் சுட்டுக் கொல்றாங்கன்றதுக்காண்டி நாகப்பட்டினத்தில் மாநாடு போட்ட முதல் நடிகர் தளபதி விஜய் அவர்கள் தான். உண்ணாவிரதம் இருந்தது தளபதி விஜய் அவர்கள் மட்டும்தான். ஏன் சினிமாவில் மட்டும்தான் அரசியல் பேசணுமா? நிஜத்துல யார் ஹீரோ? சினிமாவில் ஒரு பொய் பிம்பம், அதுல 1000 பேசிட்டு போயிடலாம். நிஜத்துல ஒரு களத்துல ஒருத்தன் உண்மையான ஹீரோவா இருக்கிறது தான் எங்க மேட்ரு. அப்போ பேசியிருக்காரு. அனிதா வீட்டுக்கு மரணம், அப்போ நீட்டுக்கு எதிராக போயிட்டு அனிதா வீட்டுக்கு போய் உக்காஞ்சாரு. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, ஒவ்வொரு வீடுக்கா போய் பார்த்தாரா? எந்த ஒரு மீடியாவும் கூட்டு போய் பப்ளிசிட்டி பண்ணாம போய் பார்த்தாரா? இப்போ கள்ளச்சாராயத்தை செத்து போனவங்க அங்கே போய் அவரோட எதிர்ப்பை பதிவு பண்ணாரா? அதுக்கப்புறம் உங்க தூத்துக்குடி ஹைட்ரோ கார்பன், ஜல்லிக்கட்டு, பண மதிப்பிழப்பு, புதிய இந்தியா பிறந்ததுன்னு கொண்டாடினீங்களே, மார்த்தட்டினீங்களே. ஆனால் ஏழை மக்கள் பாதிக்கப்படுறாங்க, செத்துக்கிட்டு இருக்கான் ஏடிஎம் கியூவில் நின்று, இதெல்லாம் தேவையில்லாத மேட்டர்னு சொல்லி இந்தியாவிலே முதல் முதல் அதை எதிர்த்து பேசுனது யாரு? தளபதி தான். எந்த பிரச்சனைக்கு அவர் பேசலை. ஒரு குடிமகனா அவர் வேலையை அவர் கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. தமிழ்நாடு மக்கள் நலன் சார்ந்து அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் என்னைக்குமே அவங்களுக்கு எதிராக பேசுனது கிடையாது. அவர் கரெக்டாக அவருக்கான வேலையை அவர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கார். ஏன் சினிமாவில் புரட்சி பேச, ஏன் நிஜத்தில் பேசலன்னு கேட்கக்கூடாது. அவருக்கான வேலை என்ன? ஒரு கிரியேட்டர் ஒருத்தர் வராரு, ஒரு டிரெக்டர் வராரு, இந்த கதைன்னு சொல்றாரு, அந்த கதையில் அவர் அடாப்ட் ஆயிடுவார், அவ்வளோதான். ஒரு டிரெக்டர் ஹீரோ அவர். அந்த டிரெக்டர் என்ன சொல்றாரோ அதை முடிக்கக்கூடியது அவரோட வேலை. அதில் போய் இதை வை, இதை வை, இதை சொருவு, இந்த டைலாக் வைலாம் அவர் சொல்ல மாட்டார். அந்த இப்போ சர்க்கார் படம் வந்தது, ஏஆர் முருகதாஸ் போய் இது ஒரு அரசியல் சார்ந்த கதை சொன்னார். அதில் பல விஷயங்கள் பேசியிருக்கார் சர்க்கார் படத்தில். இப்போ மெர்சல் படம் எடுத்துங்க, என்ன குதி குச்சிங்க, ஹாஸ்பிட்டல் தான் முக்கியம், கோயில் அப்புறம் கட்டலாம்னு சொன்ன ஒரே விஷயம் எது முக்கியம்? ஹாஸ்பிட்டல் தான் முக்கியம்னு சொன்னார். அந்த படத்தில் ஒரு சின்ன வசனம், அதுக்கே என்ன குதி குதிச்சிங்க, மத ரீதியாக அவர் எவ்வளோ தாக்குனீங்க, எவ்வளோ விஷயங்களை அதில் நீங்கள் பேசியிருக்கீங்க, அந்த படத்தோட கிளைமேக்ஸில் எவ்வளோ பேசியிருப்பார், கத்தி படத்தில் எவ்வளோ பேசியிருக்காரு. அவர் வந்து தொடர்ந்து அவர் படங்கள் மூலியமா எங்கே தேவைப்படுமோ அங்கெல்லாம் அரசியல் பயன்படுத்தியிருக்காரு. களத்தில் உண்மையாகவே போய் நின்று இருக்கார் மக்கள் பக்கம். அவர் மக்களுக்கு எதிரெல்லாம் எந்த இடத்துலையுமே நடந்துக்கிட்டது கிடையாது. அவர் சிறுமையாலையும் ஹீரோ, களத்திலையும் ஹீரோ. அறிவில்லைன்னு சொல்கிறவங்களாம் நீங்கன்னா அறிவு மேதாவிகளா, அறிவு ஜீவிகளா? பிறக்கும் போதே அரசியல் ஞானமும் நீங்களாம் அப்படி எப்படி சொல்கிறது, பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சுட்டு தான் நீங்கள் பிறந்தீங்களா? பிறக்கும் போதே நீங்கள் தெரிஞ்சுக்கிறது, பார்க்கறது, படிக்கிறது, வரலாறு தெரிஞ்சுக்கிட்டு தானே வரீங்க. அது ஏன் ஒருத்தர் வரும்போதே அவரை மட்டம் தட்டுறீங்க, அவர் புறந்தள்ள பார்க்குறீங்க, பயத்தை காட்டுறீங்க? உங்கள் பயத்துக்கெல்லாம் பயப்படுறவர் எங்கள் தளபதி கிடையாது. நீங்கள் ஒரு கருத்து வைக்கிறீங்களா, அதுக்கு நான் கரெக்டான அந்த நீங்கள் வைக்கக்கூடிய விமர்சனம் கரெக்டாக இருந்தால் அது பதில் சொல்ல நாங்கள் தயாராக இருக்கோம். நீங்கள் அவதூறுகளையும் பொய்களையும் அள்ளி வீசிட்டு இருந்தால் அதை புறக்கணிச்சுட்டு நாங்கள் மக்களை நோக்கி போகிறோம். மக்கள் அதுக்கான பதில் கொடுப்பாங்க.
ஓகே, நீங்க எல்லாம் பதிவு பண்றது வந்து என்னன்னா 200 கோடி சம்பளத்தை விட்டுட்டு அரசியல்ல வராரு, வருமானத்தை விட்டுட்டு ஓகே மக்களுக்காக வராரு.
உண்மை தானே
ஆனா வெளிப்படையா வந்து பாத்தீங்கன்னா சில சோசியல் மீடியால பரவக்கூடிய ஒரு செய்திகள் என்ன அப்படின்னா, இவர் இதுவரையும் சம்பாதிச்ச சொத்துக்களை காப்பாத்துறதுக்காக தான் வராரு அப்படின்ற மாதிரி ஒரு டாக் இருக்கு. அதுக்கான காரணம் என்னன்னா, ஸோ ரீசெண்டா நடந்த அந்த ரைட்லாம் வந்து ஒரு முக்கிய காரணமாக இருக்கு. ஏன்னா அதற்கு முன்னாடி வந்து ஒரு தடத்தை பதிக்காதவர் அந்த ரைடுக்கு அப்புறம் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு தடத்தை பதிக்கணும்னு நினைக்கிறாரு. அப்ப அதுக்கான காரணம் என்ன? சொத்துக்களை சேஃப்டி பண்றதுக்காக தான் இந்த அரசியல் நாடகமா?
இது? இது என்ன இது? நீங்க வைக்கக்கூடிய விமர்சனங்கள் எல்லாமே ரொம்ப கொச்சா இருக்கு. ஏங்க, அரசியல் என்பது ஜனநாயக நாடுங்க. இது யாருனாலும் அரசியலுக்கு வரலாம், நீங்க வரலாம், நான் வரலாம், எல்லாருக்கும் உரிமை இருக்கு, கருத்து சுதந்திரம் இருக்கு, பேச்சு சுதந்திரம் இருக்கு, யாருனாலும் வரலாம். அது ஏன்னா விஜய் வந்தா மட்டும் வந்து சொத்தை காப்பாத்திக்கிறதுக்காக வரீங்க, உங்க இது ப்ராப்பர்ட்டியை காப்பாத்திக்க வரீங்க நீங்க. ஏன் அவருக்கான நோக்கம் என்னன்றது உங்களுக்கு சுத்தமா புரியலையா? அவர் நினைச்சிருந்தா இது வர வேண்டிய அவசியமே கிடையாது. அவர் இன்னைக்கு கிங்கு ராஜாவா இருக்காரு. அவர் துறையில இன்னைக்கு அவர் தான் முதலிடம். அவர் நினைச்சிருந்தா இன்னும் 10 வருஷம் இருந்திருக்கலாம். 10 வருஷம் அவருக்கான பீக் மார்க்கெட் இருக்கு, சம்பாரிச்சுட்டு அவர் நிம்மதியா இருந்திருக்கலாமே. ஏன் விட்டுட்டு வராரு? சினிமால வர விமர்சனங்களோட அரசியல எவ்வளவு விமர்சனம் வரும், எவ்வளவு கல்லடி போடும்.
எல்லாத்தையும் சந்திக்கிறது தான் தயாரா வராரு. அவர் என்ன நோக்கத்துக்காக வராரு? மக்கள் சேவையை நோக்கி வராரு. அவங்க வாழ்வாதாரத்தை முன்னேற்றணும், அவங்கள அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். என்னென்ன வழிகள் இருக்கு, நம்மளால முடிஞ்சதை நம்ம பண்றோம். சினிமா நடிகராக இருக்கும்போது மக்கள் இயக்கத்தை வச்சுக்கிட்டு அது பொது சேவைகள், நலத்திட்ட உதவிகள் நம்மளால முடிஞ்சதை நம்ம பண்றோம். அதிகாரம் நம்ம கைக்கு வந்தா இன்னும் நிறைய பண்ணலான்ற ஒரு சேவை மனப்பான்மையோட வர வர பார்த்து நீங்க என்னவோ சுயநலமா அவர் யோசிக்கிறாருன்றீங்க. சுயநலமா யோசிச்சிருந்தாருன்னா அவர் எதுக்குங்க இதுக்கு வந்திருக்கணும்? சேஃப்டியா உள்ள இருந்திருக்கலாம்ல, அழகா சினிமால சம்பாதிச்சுட்டு அந்த புகழ் வெளிச்சத்தோடய இருந்திருக்கலாம். இன்னும் 20 வருஷத்துக்கு அவர் தான் ராஜா. அந்த அனுப்பிட்டா மடியில கணம் இல்ல, வழியில பயம் இல்ல.
அதான் ரைடு அனுப்புறாங்களே.
இப்ப அதிகாரிகள் வந்தாங்க, சொத்துக்கள் பறிமுதல் பண்ணது அதனா உங்கள்கிட்ட ப்ரூஃப் இருக்கா? இல்ல அவங்க தான் சொல்லியிருக்காங்களா அதிகாரிகள், இவ்வளவு கோடிகள் பறிமுதல் பண்ணோம், இவ்வளவு ஒரு முறைகேடான சொத்துக்களை சேர்த்து வச்சிருக்காரு, இவ்வளவு கருப்பு பணத்தை பதுக்கி வச்சிருக்காரு, அதனால இவர் மேல இவ்வளவு ஃபைன் போடுறோம்னு எதனா சொல்லியிருக்காங்களா? எதனா ப்ரூஃப் இருக்கா உங்ககிட்ட? சும்மா வாய்க்கு வந்தது அடிச்சு விடுறீங்க. ரெண்டாவது நாளே போய் செல்ஃபி போடலாம். அவர் பயப்படல, ஏன்னா அவர்கிட்ட மடியில கணம் கிடையாது, வழியில பயம் கிடையாது. அவர் எல்லாமே பர்ஃபெக்டா வச்சிருக்காரு.
இப்ப சினிமா துறையில வந்து பாத்தீங்கன்னா விஜயோட வளர்ச்சிக்கு ஆரம்ப காலகட்டத்துல வந்து மிகப்பெரிய தூணா இருந்தது விஜயகாந்த் அவர்கள். இப்ப விஜய் அவர்களும் அதே ஒரு விஷயத்த சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு பண்றாரோ?
இது என்ன ஆணவமா பேசுறான், கர்வமா பேசுறான் நினைக்காதீங்க. அவர் விட்டு போற இடத்துல திரும்ப அதை நிரப்புறதுக்கு இன்னொரு 10 வருஷம் ஆகும். அண்ணன் சிவகார்த்திகேயன் இல்லை, அண்ணன் கவினா இருக்கட்டும், அண்ணன் மணிகண்டன், யாராக இருந்தாலும் எங்களுக்கு மகிழ்ச்சி, வரவேற்கிறோம். வாங்க, சந்தோஷமா இருங்க, ஹெல்த்தியா இருக்கட்டும், தமிழ் சினிமா வளரட்டும்.
இப்ப கூட அஜித் அவர்கள் வந்தா சந்தோஷம்னு வரது வரல.
ஏங்க அவர் சமகால போட்டியாளருங்க. நாங்க எதுக்குங்க அவருக்குன்னு இருக்கக்கூடிய மாசு இருக்கு,
இல்ல இப்ப அப்ப விஜய் வந்துட்டாருன்னா அடுத்த இடம் அவர் தானே.
இருக்கட்டும், மகிழ்ச்சி தான். நீங்க சொல்லக்கூடிய சிவகார்த்திகேயன் அப்கமிங் ஆக்டர்ஸ் சொல்றீங்க, நீங்க டயர் 2க்கு போயிட்டீங்க. நீங்க ஏன் சூர்யா அவர்கள் இருக்காங்க, அவரே ஏன் விட்டீங்க? அவர் வரலாம், நிறைய பேர் இருக்காங்க. நாங்க எங்களுக்கான வேலை என்னன்றதை பார்த்துட்டோம். தமிழ் சினிமா எங்களுக்கு நாங்கள் எதிர்பார்த்த இடம் எங்களுக்கு கிடைச்சிது. எதிர்பார்க்காததையும் கொடுத்தாங்க மக்கள். வெற்றி, தோல்வி, பிளாக் பஸ்டர், சூப்பர் ஹிட் எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க. அடுத்தது என்ன நோக்கி அவர் பயணிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த இடம் அப்படியே தான் இருக்கும். யார் வந்தாலும் எங்களுக்கு மகிழ்ச்சி தான். ஆனால் அது ஒரு 10 வருஷமாச்சு ஆகும்.
ஓகே. இப்ப அரசியல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கமல்ஹாசனுக்கு இருக்கிற ஒரு கிரியேட்டிவ் திங்கிங் கூட வந்து விஜய் அவர்களுக்கு இல்லை. ஏன் இந்த ஒரு கொடி விஷயத்துல கூட வந்து பாத்தீங்கன்னா தளபதியால கிரியேட்டிவா பண்ண முடியல?
இல்லை, அந்த கொடியே வந்து சிறப்பான ஒரு கொடி தான், கிரியேட்டிவிட்டியாக இருக்குன்ற மாதிரி தான். நீங்கள் நெகட்டிவ் பக்கங்களை மட்டும் பார்க்குறீங்க. நெகட்டிவ் பரப்புறவனுக்கு வந்து ஒரு நோக்கம் இருக்குது. இதை எப்படியாச்சும் மடை மாற்றிட்டு இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்காத மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுவோம். ஆரம்பத்திலே இது தப்பு, இது சரியில்லை, இது குறைன்னு சொல்லிட்டோம்னா அவங்க வந்து இதுலேருந்து ஒரு மாற்று கருத்து, இது மாற்றுறதுக்கான ஐடியா ஏன்னா இப்போ மாற்றிட்டாங்கன்னா பாத்தியா இப்பயே விஜய் மாத்திட்டாரு, அவர்லேயே ஸ்டாண்ட் இல்லைன்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு கிரியேட்டிவா ஒரு விஷயத்த கொண்டு வந்து கொண்டு வந்து நெகட்டிவா பரப்பிக்கிட்டே இருக்காங்க இவங்க தொடர்ந்து. இது சரியில்லை, அது சரியில்லை, யானை காது சின்னதாக இருக்குது, தும்பிக்கை நீட்டாக இருக்குது. அதாவது குறை சொல்வதற்கு எதுவும் இல்லை அதில். அதை டீகோட் பண்ணோம்னா பல விஷயங்கள் அதில் இருக்குது. தமிழர் பண்பாடு, தமிழர் கலாச்சாரம், தமிழ் மரபு சார்ந்த பல விஷயங்கள் அதில் கொடியில் வச்சிருக்காரு. ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு பேக் ஸ்டோரி இருக்கு. அந்த சிவப்பு நிறத்துக்கு, மஞ்சள் நிறத்திற்கு, அந்த வாகை பூவுக்கு, அந்த 28 நட்சத்திரங்களுக்கு, அதில் 5 நட்சத்திரங்களுக்கான நிறம் சொல்லி பல ஆய்வாளர்கள், தமிழ் ஆய்வாளர்கள்லாம் வந்து அதை ஆராய்ச்சி பண்ணி பல விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பெருமையா கொண்டாடுறாங்க. தமிழர்கள் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு கொடி, ஒவ்வொரு தமிழரின் இல்லங்களிலும் பறக்க வேண்டிய கொடின்னு சொல்லி பல பேர் பாராட்டியும் பேசிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இவங்க பார்க்க மாட்டாங்க. நெகட்டிவ் எங்க இருக்கு அதை கொண்டு வந்து தான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்ற ஒரு தலையாய கடமையாவே அது பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க பாருங்க, மாநாட்டுக்கு பிறகு அந்த கொடிக்கான ஒரு வரலாறு இருக்குன்னு எங்க தளபதி சொல்லியிருக்காரு. அந்த கொடிக்கான வரலாறு என்ன, அது பின்புலம் என்ன, அது எதுக்காக அந்த மஞ்சள், எதுக்காக அந்த சிவப்பு, எதுக்காக பச்சை, நீலம் சொல்லி பல நிறங்கள் அதுல உள்ளடக்கி இருக்கு. அதுக்கான விளக்கங்கள் என்னென்னன்றதெல்லாம் வந்து அவர் வாய் இப்ப ராம்குமார் சொல்லும் போது அது பெரிய இம்பாக்ட் இல்லை, தலைவன் சொல்லும் போது பல கோடி பேருக்கு போய் அது சேரும். இந்தியா முழுக்க அது பேசு பொருளா மாறும். நீங்க நல்லா பாருங்க, இந்த கொடி தான் தமிழ்நாட்டை ஆளப்போகுது. இவங்க இன்னைக்கு எந்த கொடி வந்து சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு சொல்றாங்களோ, இந்த கொடி தான் வந்து அசைக்க முடியாத ஒரு சக்தியா தமிழ்நாட்டில் மாறப்போகுது. நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கு.
இப்ப மாநாடு 23 நடத்துறதுக்காக மிகப்பெரிய ஒரு திட்டம் தீட்டியிருக்கீங்க. அந்த மாநாடு வந்து ஒரு சிறந்த முறையில் நடக்கிறதுக்கான ஒரு முழு அனுமதி கிடைச்சிருச்சா?
அனுமதி கேட்டு ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கோம். இத்தனை பேர் வர போகிறாங்க, இவ்வளோ ஏக்கர் வாடகைக்கு எடுத்திருக்கோம், இத்தனை இடங்கள் பார்க்கிங்க்கு ஒதுக்கியிருக்கோம், இவ்வளோ இடம் வந்து உங்களுக்கு அந்த வாஷ்ரூம் வசதி, சாப்பாட்டு வசதி எல்லாத்தையும் அதை இன்னு அவுட்டு எப்படி எத்தனை நுழைவாயில் இருக்குது, எத்தனை வெளியே போகிறதுக்கு வழி இருக்குன்றதெல்லாம் நாங்கள் டீட்டெயில்டாக சொல்லி டைப் பண்ணி நம்ம அது முறையான ஒரு அனுமதியை நம்ம கேட்டிருக்கோம். காவல்துறையிலேருந்தும் அதுக்கான கன்சல்ட் பண்ணி அவங்க சில கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதுக்கான முறையாக பதில் கொடுத்தோம்னா அதுக்கான அனுமதி கிடைக்க போகுது. இதில் என்ன பெரிய பிரச்சனை? சட்டப்படி தான் நாங்கள் பண்ணுறோம், சட்டத்துக்கு புறம்பா எதுவும் பண்ணலையே. என்னென்ன சேஃப்டி மெஷர்மெண்ட் இருக்குது, பப்ளிக் எப்படி வர போகிறாங்க, அவங்கள எப்படி நாங்கள் சேஃப்டியாக வர ஒவ்வொரு ரசிகர்களும் நமக்கு முக்கியம், பொதுமக்களும் முக்கியம். அவங்க எந்த அளவுக்கு கொண்டாட்ட மனநிலையில் வராங்களோ அதே மாதிரி பாதுகாப்பான முறையில் அவங்க வீட்டுக்கு போகணுன்றதுனாண்டி எல்லா பாதுகாப்பு ஏற்பாடுகளும் முறையாக வந்து எங்கள் பொதுச்செயலாளர் அண்ணன் ஆனந்த் அவர்கள் வந்து சிறப்பான முறையில் அது பண்ணிக்கிட்டு இருக்காருன்னும் போது அதுக்கான உரிய பர்மிஷன் அவங்க இது என்னென்னலாம் பண்ண போறீங்கன்னு வீட்டில் கேட்குறாங்க. நாங்கள் ஆல்ரெடி கொடுத்துருக்கோம். அது கூடிய விரைவில் அதுக்கான அனுமதி கிடைக்க போது பிரம்மாண்டமான மாநாடு நிச்சயமாக நடக்கும்.
இப்ப எஸ்வி சந்திரசேகர் சார் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூல ஒரு விஷயம் பதிவு பண்ணியிருப்பாங்க. என்னன்னா, விஜய் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் தன்னை சார்ந்த ஒரு வீடியோவை எடுத்து குரூப்ல ஸ்ப்ரெட் பண்ண சொல்லி அதை விஜய் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற அளவுக்கு ஒரு நன்மதிப்பை பெறுறதுக்கான ஒரு முயற்சிகளை ஈடுபட்டு செயல்பட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு.
சரி, அப்படி கிடையாது. அவர் வந்து ஒரு சில பேட்டிகள் பேசினார், அதுக்கப்புறம் திரும்ப போய் சந்திச்சாங்க. இப்போ வந்து இந்த கொடியேற்ற விழாவில் கூட வந்தார், அவர் காலில் போய் விழுந்தாங்க, அவர் ஒத்துமையாக தான் இருந்தாங்க, நல்லா பேசினாங்க. சமீபத்தில் 2 பேர் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிற மாதிரி புகைப்படங்கள்லாம் வந்தது. ஒருத்தர் மேலே ஒருத்தர் எப்போவுமே வந்து அண்ணன் ஆனந்த் அவர்கள் வந்து எஸ்எஸ்சி அவர்கள் மேலே வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு மரியாதை இருக்குது. அவருக்கு வந்து அவர் மேலே ஒரு சில வருத்தங்கள் இருக்கலாம், அதை அவர் பதிவு பண்ணார். அதுக்கப்புறம் அது இவர் போய் பேசினாங்க, அது சரியாயிடுச்சு. அது அங்கேயே அந்த பிரச்சனைலாம் முடிஞ்சு போச்சு. இப்போ சுமூகமாக தான் போயிட்டு இருக்கு. பழைய விஷயங்களை தூக்கி போட்டு திரும்ப திரும்ப நோண்டி, அதாவது வந்து நெகட்டிவிட்டியை பரப்பணுன்றதுக்காக பண்ணக்கூடிய ஒரு செயல்கள் இதெல்லாம் ரொம்ப பழைய ஜெய்சங்கர் காலத்து டெக்னிக் இதெல்லாம். இதை இப்போ வந்து நான் பண்ணுறேன்ற மாதிரி வந்து ரொம்ப சில்லறத்தனமாக குழந்தைத்தனமாக ஒரு சில விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது எடுப்படாது. நாங்கள் எவ்வளோ சொல்லிட்டோம். இப்போ அவங்களுக்குள்ள எந்த முரணும் இல்லை, எந்த பிரச்சனைகளும் இல்லை.
சந்தோஷமாக தான் இருக்கிறாரு.
இப்ப அந்த கோட் படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்ப 23ஆம் தேதி மிகப்பெரிய ஒரு மாநாடு பிளான் பண்ணிருக்கீங்க. இதுல எந்த மாதிரி குட்டி ஸ்டோரி எதிர்பார்க்கலாம்?
இல்லை, அது குட்டி ஸ்டோரிக்கெலாம் இனி வாய்ப்பே கிடையாது. இனி ஸ்ட்ரைட்டாக அடிதான். இனி குட்டி ஸ்டோரிலாம் கிடையாது. அரசியல்வாதி விஜய் இனிமேல் குட்டி ஸ்டோரி கதை சொல்றதுக்கு நான் நடிகரா? அரசியல்வாதி விஜய் அவர் டிரான்ஸ்ஃபர் ஆகி ரொம்ப நாள் ஆச்சு தலைவா. மாநாட்டில் போய் பாருங்க, வந்து பார்க்க, நீங்களும் பார்க்க தானே போறீங்க. அவர் இது வரைக்கும் நடிகர் விஜயா பார்த்தீங்க, ஒரு அரசியல்வாதி விஜயா வந்து முதல் முறை நம்ம பார்க்க போகிறோம். அது அனல் பறக்கும் அந்த ஸ்பீச்சு. கட்சியோட கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, சித்தாந்தம் என்ன, நாம என்ன மாதிரி செயல் திட்டங்களை வச்சிருக்கிறோம், என்ன மாதிரி விஷயங்களை கொண்டு போய் சேர்க்க போகிறோம், இந்த ரெண்டு கட்சிக்கு மாற்றுன்னு சொல்லி வரோமே, மாற்றத்துக்கான சக்தின்னு சொல்லி வரோமே, நாம் என்ன விஷயத்தை கையாள போகிறோம், அவங்ககிட்ட என்ன போய் நம்ம சொல்லி பிரச்சாரம் பண்ண போறோம்ன்றது எல்லாத்தையும் அவர் பதில் சொல்ல போறார். எல்லாத்த பற்றியும் பேச போறார். வெயிட் பண்ணி பாருங்க. நீங்க எதிர்பார்க்காத பல விஷயங்கள் மாநாட்டில் நடக்கும் போது பின்னி எடுக்கும் அந்த இடம். அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாடு சூழலே மாறும், அரசியல் சூழலே மாறும். எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்க, அந்த ஒரு நிகழ்வுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்காங்க. அவர் பேசி முடிக்கிட்டோம், அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் என்னென்ன நடக்க போகுதுன்றது பாருங்க. இவர் தான் பேசு பொருளாக இருக்க போறார். நான் பல பெட்டிகளை பதிவு பண்ணிட்டேன் தலைவா, திரும்ப திரும்ப சொல்றதா நினைக்காதீங்க. நீங்க ஒன்று ஆதரிச்சு பேசணும், இல்லை எதிர்த்து பேசணும், தவிர்த்துட்டு உங்களால பேசவே முடியாது இனிமேல்.
விஜயோட இந்த அரசியல் பேச்சுகள் எந்த அளவுக்கு மற்ற கட்சிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்? மற்ற கட்சிகள் இந்த ஒரு மாநாட்டுக்கு அப்புறம் விஜயோட பேச்சுகளுக்கு எந்த அளவுக்கு காது செவி சாய்ப்பார்கள்?
யார் பேசுறாங்கன்றது தான் முக்கியம், என்ன பேசுறன்றதுல. அது யார் பேசுறாங்க, யார் பேசுறத மக்கள் காது கொடுத்து கேட்குறாங்க. யார் வேணாலும் பேசலாம், எல்லாரும் வந்து கலைஞர் ஆகிட முடியாது. எழுத்து எதுகை மண்ணில் பேசினா எல்லாரும் அண்ணா ஆகிட முடியாது, புரியுதுங்களா? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனித்துவம் இருக்கும், ஒரு தனிச்சிறப்பு இருக்குது, புரியுதுங்களா? நீங்கள் வீர வசனம் பேசக்கூடிய சிவாஜி அவர்கள் வந்து மேடை பேச்சுக்கு என்ன, புரியுதுங்களா? ஆனால் சினிமாவில் வசனம் பேசின எம்ஜிஆருக்கு மக்கள் கொடுத்த ஆதரவு என்ன? அதுதான் சொல்ல வரேன். யார் பேசுகிறாங்க, யார் சொல்கிறத மக்கள் ஏற்றுக்கிறாங்க, யாரை கொண்டாட மக்கள் காத்திருக்காங்கன்றது தான் முக்கியம். நீங்கள் எங்கள் தளபதியோட மேடை பேச்சுக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க, எங்கேயாச்சும் ஒரு தடுமாற்றமோ இல்லை ஏதாச்சும் உங்களுக்கு மிஸ்கைட் பண்ணுற மாதிரி இருக்குமா? அவர் சும்மா பேச ஆரம்பிச்சாருன்னா பட்டாசு அனல் சும்மா பறக்கும். நீங்கள் லியோ வெற்றி விழாவாக இருக்கட்டும், சமீபமாக நடந்த பல ஆடியோ இசை வெளியீட்டு விழாக்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லாத்துலேயுமே பக்காவாக பேசியிருப்பார், பல குட்டி ஸ்டோரி சொல்லியிருப்பார், பல விஷயங்கள் அரசியல் அங்கங்கே டச் பண்ணிட்டு போயிருப்பார். அவர் நான் தான் சொல்கிறேனே, நீங்கள் இது வரைக்கும் அவர் வந்து நடிகர் விஜயா பார்த்துட்டீங்க, அதனால உங்களுக்குள்ள அந்த ஒரு கேள்வியும் அச்சமும் இருக்குது. நீங்கள் மாநாட்டில் பார்க்க போகிறீங்க, நம்ம விஜயான்ற மாதிரி நீங்கள் ஆச்சரியப்படுறதுக்கான ஒரு ஸ்பீச்சு அந்த மாநாட்டில் இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்கவே மாட்டீங்க. ஒரு அனல் பறக்கிற மாதிரி ஒரு அரசியல்வாதி விஜயை நீங்கள் பார்ப்பீங்க.
இப்ப டிஎம்கே பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலினா இருக்கட்டும், இல்லை ஸ்டாலின் அவர்களா இருக்கட்டும், இவங்க இருவருமே வந்து பார்த்தீங்கன்னா விஜயை பத்தியான கேள்விகள் ரிப்போர்ட்டர் அவர்கள் முன்வைக்கும் போது ரொம்ப ஒரு அலட்சியமான ஒரு பதில் கொடுக்குற மாதிரி இருக்கு. ஒருவேளை அந்த அளவுக்கு வந்து விஜய் அவர்கள் பொலிட்டிக்கலா ஸ்ட்ராங்கா இருக்க மாட்டாருன்ற ஒரு நம்பிக்கையில பேசுறாங்களோ?
அது பயம் கூட எடுத்துக்கலாம் இல்லையா? நம்ம எதுக்கு பேசி இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும், நம்ம அப்படியே லெஃப்டில் டீல் பண்ணுற மாதிரியே போயிடுவோம், பெருசாக நம்ம அதை வந்து காட்டிக்க வேணான்ற மாதிரி கூட நினைக்கலாம். ஒரு பயத்தின் வெளிப்பாடாக கூட நம்ம இதை எடுத்துக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நிலைப்பாடு இருக்குது. எங்கள் தளபதி வர்றது வந்து பல பேருக்கு ஒரு அச்சத்தையும் பயத்தையும் கொடுத்துருக்கு, ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதை நாங்கள் சொல்லலை, பல மூத்த பத்திரிகையாளர்களே சொல்கிறாங்க. அந்த மணியன் மாதிரி இருக்கக்கூடிய பல பத்திரிகையாளர்கள் வந்து அதை பதிவு பண்ணியிருக்காங்க. விஜய் வர்றது திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சத்தையும் சலசலப்பையும் ஏற்படுத்தியிருக்கு.
உளவுத்துறையை வச்சு வந்து இது சொல்ல கருத்து கணிப்புலாம் எடுத்திருக்காங்க. மக்களுக்கு எந்த அளவுக்கு விஜய்க்கு மக்களோட ஆதரவு எந்த அளவுக்கு இருக்கு, எத்தனை பர்சன்ட் வரலும் ஓட்டு வாங்குவார்ன்றதெல்லாம் வந்து பண்ணியிருக்கிறதா நாங்கள் சொல்லலை, பத்திரிகையாளர்கள் பேசிக்கிறாங்க. பல யூடியூப் ஊடகங்கள்ல அவங்க அதை டீகோட் பண்ணி பேசிட்டு இருக்காங்கன்னும் போது ஏன் பயப்படணும்? ஏங்க, நீங்கள் பாரம்பரிய ஒரு கட்சி, 50 வருஷம் கட்சி ஆண்ட ஒரு கட்சி, 5 முறை 6 முறை முதலமைச்சராக இருந்த ஒரு கட்சி, உங்களோட சின்னம் கொடி வந்து பல மக்கள் மனசில் பதிஞ்சிருக்கு. நீங்கள் ஏன் பயப்படணும்? ஒரு புதுசாக கிளம்பி வரவர் பார்த்து ஏன் பயப்படணும்? மக்களோட ஆதரவு அவருக்கு இருக்கு, மக்கள் அவரை ஆதரிக்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. அவர் வந்தாருன்னா எங்க இன்னொரு 3 எழுத்து மந்திரம் எம்ஜிஆர் மாதிரி இவர் எங்க பெரிய லெவலுக்கு வந்துருவாருன்ற ஒரு அச்சத்தின் காரணமாக கூட அப்படி பேசலாம். நீங்க என்ன நினைச்சாலும் புறக்கணிக்க நினைச்சாலும் நீங்க புறக்கணிக்கலாம், மக்கள் புறக்கணிக்க மாட்டாங்க.
இந்த 2026 தேர்தல் எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா தளபதிக்கு கை கொடுக்கும்னு நம்புறீங்க?
அதுதான் மேட்ரு. என்னன்னா, நாங்கள் வந்து கட்சி ஆரம்பிக்கலை, இன்னும் வந்து சின்னத்தை அறிவிக்கலை, கொடி மட்டும் தான் அறிவிச்சிருக்கிறோம். மாநாட்டை பேச போகிறோம். அவர் புகைப்படத்தை மட்டுமே காட்டி 130 150 உள்ளாட்சி தேர்தலில் பல பேர் ஜெயிச்சிருக்காங்க. நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக நின்று மக்கள் இயக்கமாக இருக்கும்போது, இப்போதான் கட்சி முன்னாடி இன்னும் அவர் ஃபோட்டோவை காட்டி மட்டுமே பல பேர் ஜெயிச்சிருக்காங்க. அதுக்கே மக்கள் ஆதரவு கொடுத்துருக்காங்க. இன்னும் இவர் பேச ஆரம்பிக்கல, எதுவும் பண்ணல, பிரச்சாரத்துக்கு போகல, யாரையுமே சந்திக்கலை. அவர் வந்து உறுப்பினராக சேர்ந்துக்குங்கன்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு வீடியோ தான் போடுறாரு. ஒரு 70 லட்சம் பேருக்கு மேலே உறுப்பினராக சேர்ந்துட்டான். அரசியல் வரத்துக்கு முன்னாடியே ஒரு 10-12% வாக்கோட உள்ள வராரு இவர். புரியுதுங்களா நான் சொல்றது? ஒரு கட்சி ஆரம்பிச்சு 15 வருஷம் கத்தி கத்தி பேசி மக்களோட நம்பிக்கையை சம்பாதிச்சு 8.2% வாக்கு வங்கியில் வாங்கியிருக்காரு அண்ணன் சீமான் அவர்கள். புரியுதுங்களா? அவருக்கு 15 வருஷம் தேவைப்படுது. மற்ற நடிகர்லாம் கட்சி ஆரம்பிச்சாங்க, எத்தனை பேர் ஜெயிச்சாங்கன்றது ஒன்று இருக்கு. பாக்யராஜ்லேருந்து, கார்த்திலேருந்து, சரத்குமார்லேருந்து, விஜயகாந்த்லேருந்து பல பேர் ஜெயிச்சாங்க.
விஜய்
எந்த அளவுக்கு சஸ்டைன் பண்ணாங்க, எந்த அளவுக்கு வந்து அவங்க அதில் முன்னிறுத்திக்கிட்டாங்கன்றதுலாம் ஒரு கேள்வி இருக்கு. இவர் ஒன்றுமே பண்ணாமலே வந்து 70 லட்சம் பேருக்கு மேலே உறுப்பினராகவே போய் சேர்ந்துருக்கிறாங்க கிட்டத்தட்ட 2-3 மாசத்துலயே. எங்கள் இலக்கு 2 கோடி பேர் உறுப்பினர்ன்றது எங்கள் இலக்குன்னு சொல்லியிருக்கோம். 60-70 லட்சம் பேருக்கு மேலே இப்பயே சேர்ந்துட்டான். இவங்க உளவுத்துறையை வச்சு ரிப்போர்ட் எடுத்து பார்த்ததுல கிட்டத்தட்ட 18-20% வாக்கு வங்கி இவருக்கே, விஜய் என்ற முகத்துக்கே இருக்குன்றாங்க. புரியுதுங்களா நான் சொல்றது? விஜய் வந்தா எல்லாரோட டப்பா டான்ஸ் ஆடும் காலின்றது பல பேருக்கு நல்லாவே தெரியும். அந்த முகத்துக்கே 15-20% வாக்கு வங்கிகள் இருக்குன்றாங்க. இன்னும் பல பேர் கூட்டணி கீட்டணி வந்து சேர்ந்தாங்கன்னா அசால்ட்டா ஜெயிக்கலான்ற ஒரு சூழல் இருக்குன்ற மாதிரியும் ஒரு விவாதம் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு, ஒரு கருத்து கணிப்புகள் சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னும் போது அதுதான் தலைவனுக்கான பிராண்டு. யார் பேசுறாங்க, யார் வராங்கன்றதுல யார் மக்கள் ஏத்துக்கிறாங்கன்றதான் முக்கியம். அந்த விதத்துல எங்க தளபதியை மக்கள் ஏத்துக்கிட்டாங்க ஆல்ரெடி. அதுக்கான அங்கீகாரத்தை 26ல கொடுக்க காத்திருக்காங்க. பொறுத்திருந்து பாருங்க.
2026 தேர்தல் ரிசல்ட் வந்து நீங்க எதிர்பார்த்த மாதிரி இல்லை அப்படின்னா விஜய் அவர்கள் திருப்பி சினிமாவில் நடிக்கிறது வாய்ப்பு இருக்கா?
காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். நாங்கள் தொடர்ந்து முயற்சிக்க போகிறோம். நாங்கள் தோல்வியை கண்டு தோண்டு போகிறோம் கிடையாது. நாங்கள் எங்கள் தளபதியோட கரியர் ஸ்டார்டிங்கே தோல்வி தான். அவர் நடித்த முதல் படமே தோல்வி தான். வெற்றி எடுத்தோடனே ஒரு வெற்றி கனி அவர் கை கிடச்சிது. தொடர்ந்து தோத்து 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 தோல்வியிலேருந்து வெற்றி கண்டவர் போராடி ஜெயிச்சிருக்கார். எடுத்த உடனே ஒரு ஒன்றும் ஜெயிச்சிடல, எடுத்த உடனே பிளாக் பஸ்டர் வந்துடல. 10 படம் தோல்வி கொடுத்துட்டு 11வது படம் தான் ரசிகன் கை கொடுக்குது, பூவே உனக்காக, காதலுக்கு மரியாதைன்னு தோல்விகள்லேருந்து வெற்றி கண்டவர் தான் எங்கள் தளபதி. அதனால அவருக்கு வந்து தோல்வியை கண்டு தோண்டு போறவர்லாம் கிடையாது. அடுத்து என்ன வா அதை நோக்கி பயணிக்கலான்னு அவர் போக போறாரு. மக்களை தொடர்ந்து மறுபடியும் சந்திக்க போறாரு. இன்னும் நாங்கள் எங்கே மிஸ் பண்றோம், எந்த இடத்துல நமக்கு மிஸ் ஆகுது, அதை சரி பண்ணிக்கிட்டு மறுபடியும் மக்களை போய் சந்திக்கலான்றதை அதை நோக்கி பயணிக்க போறாரு. தவிர தோல்வி ஐயோ தோத்துட்டோமே இனிமேல் நம்ம முடிஞ்சிட்டோம் பேக் அடிக்கிற பழக்கமே கிடையாது. வெற்றியோ தோல்வியோ அவர் முதல்ல இறங்குறாருல, அதே பெரிய விஷயம். இது நம்மளால முடியாதுன்னு ஜர்க்கு வாங்கி பின்வாங்கினவங்க மத்தியில இவ்வளோ பெரிய உச்சத்துல அதை விட்டுட்டு இறங்கி வராருல, அந்த தைரியத்தையே வந்து நம்ம பாராட்டலாம். அதை தாண்டி கொள்கை கோட்பாடுகள் இருக்கு, பல விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் நம்ம மக்கள் கிட்ட சொல்ல போறோம். அதை மக்கள் ஏத்துக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க. பாருங்க, நீங்க 26 பாருங்க, அந்த சினாரியோவே வேற மாதிரி இருக்கும். அது
விஜய் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஜோசப் விஜய் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. ஒருவேளை அதுக்கான ஒரு பதிலடி கொடுக்கும் விதமாக தான் பல மேடைகளில், பொது மேடைகள்லையோ இல்லை இந்த மாணவர்களுக்கான வெற்றி விழாவிலையோ இந்த மாதிரி சந்திக்கும் போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குங்குமம் போட்டு சந்தனம் போட்டு இந்த மாதிரி வச்சுட்டு வந்து அதுக்கான பதிலடி கொடுக்கறதுக்காக தான் அந்த மாதிரி ஒரு லுக்ல வராரு.
இதுக்கு முன்னாடி விஜய் பொட்டு வச்சு நீங்க பார்த்ததே கிடையாதா? பொதுமக்கள் யாரும் பார்த்ததே இல்லையா? எத்தனை பேர் எத்தனை தடவை பார்த்துருக்காங்க, எவ்வளோ நிகழ்ச்சிகள்ல, எத்தனை விழாக்கள்ல, எத்தனை இடங்கள்ல அவர் வந்திருக்காரு, எவ்வளோ கோயில்களுக்கு அவர் போயிருக்காரு, எத்தனை மசூதிகளுக்கு அவர் போயிருக்காரு, எவ்வளோ விஷயங்கள் அவர் பண்ணியிருக்காரு.
இல்ல, அதாவது அவரோட ஆரம்ப காலகட்டத்தில் இல்லை இந்த படம் ரீதியான ஒரு சந்திப்பு மீட்டிங்ல எந்த ஒரு இடத்துலையும் வந்து அவர் இந்த மாதிரி பொட்டு வச்சு வந்து நம்ம பார்த்ததில்லை. ஆனா என்னைக்கு அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறாருன்ற ஒரு
ஏங்க இப்போ அந்த மாணவர்களுக்கு விருது வழங்கின விழால அவர் நடந்து வராரு. ஒரு அம்மா வந்து ஆசைப்பட்டு வைக்கிறாங்க, அழிக்க சொல்றீங்களா? புரியுதுங்களா நான் சொல்றது?
அப்ப அவரா வச்சுட்டு வரல.
அவர் எங்க வச்சாரு நீங்க பாத்தீங்களா? அந்த அம்மா அவர் வராரு உள்ள, அந்த அம்மா ஆசையா பிரியமா கோயிலுக்கு போயிட்டு வந்து அதை ஒரு பேர்ல அர்ச்சனை பண்ணாங்களோ இல்லை அவங்க என்ன பண்ணாங்களோ யாருக்கு தெரியும். அவங்க கையில குங்கும விபூதி இருக்கு, அவர் ஆசைப்பட்டு தன் மகனுக்கு வைக்கிறாங்க. என்ன தவறு அதுல? என்ன அதுல குத்தம் கண்டுபிடிச்சிட்டீங்க? இப்போ நமக்கு உடம்பு சரியில்லை, சின்ன குழந்தை உடம்பு சரியில்லை, மசூதிக்கு போய் நம்ம மந்திரிச்சிட்டு வர்றது கிடையாதா? தேவாலயங்களுக்கு போயிட்டு நம்ம தொழுவுறது கிடையாதா? என்ன இவங்க, நாங்கள் வந்து இங்கே ஒத்துமையா இருக்கிறோம், ஜாதி மதம் பார்க்காம பழகிட்டு இருக்கிறோம், உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன் நான். ஏன் நீங்க திரும்ப திரும்ப வந்து ஒரு மதத்துக்குள்ள அவரை சுருக்க பாக்குறீங்க? அவர் அனைவருக்குமான ஒரு தலைவர், அனைவருக்குமான ஒரு தலைவராக தான் நாங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் அவரை விஜயா தான் பார்க்குறோம். நீங்க எதுக்கு ஒரு வட்டத்துக்குள்ள அவரை சுருக்குறீங்கன்னு கேட்குறேன். நான் முன்னாடியே நான் உங்ககிட்ட பதில் சொல்லிட்டேன். மத துவேஷம், மதத்தை வச்சு அரசியல் பண்ணக்கூடிய, மதத்தை வச்சு ஏதாச்சும் ஒன்று சாதிக்க, ஏதாச்சும் ஒரு உள்நோக்கம் இருக்கக்கூடியவர்களுக்கு மட்டும்தான் ஒரு ஜோசப் விஜய். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்காவாசியில 95% இருக்கக்கூடிய எல்லாருக்குமே அவர் வந்து விஜய் தாங்க. இந்த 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 மத அரசியல்லாம் இங்க தமிழ்நாட்டில் எடுபடாத தலைவா.
ஓகே, இன்னைக்கு நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க.
நீங்க
2026 தேர்தல் களம் காண்பதுக்கு முன்பு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 23 ஸோ மாநாடு இருக்கு. அந்த மாநாடுக்கு அப்புறம் திரும்பவும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சி.